வணக்கம் நண்பர்களே. சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட புதிய ஆர்டர். ஆளுநருக்கு பயந்து ஓட்டம் பிடித்த உதயநிதி. சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அதில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வலுத்து வருகிறது. இந்த நேரத்தில் புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்திலும் வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியிருக்கிறார். அது குறித்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று சென்னையில் உள்ள ஐஐடி மாணவி ஒருவரும் வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு நபரால் பாலியல் தொல்லைக்கு ஆளாகியிருக்கிறார். இதுகுறித்த ஐஐடி நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்தியில், சம்பந்தப்பட்ட மாணவி டீ குடிப்பதற்காக எங்கள் வளாகத்துக்கு வெளியே உள்ள ஒரு கடைக்கு சென்றபோது இந்த பாலியல் தொல்லை நடைபெற்றுள்ளது. அதோடு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அந்த நபரை அந்த மாணவியின் நண்பர்களே பிடித்து போலீசில் கொடுத்துள்ளார்கள். இது குறித்த விசாரணை நடைபெற்று வருகிறது. அதோடு இதுபோன்ற சம்பவங்கள் ஐஐடி வளாகத்துக்குள் நடைபெறாமல் இருக்க பலத்த பாதுகாப்பு மற்றும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து சென்னை அண்ணா நகரில் பத்து வயது மாணவியை ஒரு அதிமுக புள்ளி பலாத்காரம் செய்ததாக சமீபத்தில் அதிர்ச்சி தகவல் வெளியானதை அடுத்து தற்போது புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மற்றும் சென்னையில் உள்ள ஐஐடி மாணவி என பலருக்கும் பாலியல் அத்துமீறல் சம்பவங்கள் நடைபெற்று வருவது படிக்கும் மாணவிகள் வட்டாரத்தில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மாணவிகளை குறிவைத்து பலாத்கார சம்பவங்கள் அரங்கேற்றமாகி வருகிறது. அதிலும் சென்னை அண்ணா பல்கலைக்கழக பத்தொன்பது வயது மாணவி மற்றும் அண்ணா நகரில் பத்து வயது மாணவி, இவர்களை தொடர்ந்து சென்னை ஐஐடி பதினாறு வயது மாணவி என அடுத்தடுத்த மாணவிகள் பலாத்காரம் செய்யப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவத்தில் திமுக அரசு பெரிதாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் கூட அது சம்பந்தப்பட்ட திமுக புள்ளிகளை மறைப்பதற்கு தான் திட்டம் போட்டார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் இதில் தலையிட்டு மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமித்து விசாரணைக்கு உத்தரவிட்டார்கள். அதே போன்றுதான் சென்னை அண்ணா நகரில் பத்து வயது மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் திமுக அரசியல் புள்ளி எஃப்ஐஆர் கூட போடவில்லை. அது குறித்த வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் வெளியான பிறகுதான் உயர்நீதிமன்றம் தாமாக கொண்டு வந்து இந்த வழக்கை பதிவு செய்து விசாரிக்குமாறு உத்தரவு போட்டது. அந்த விசாரணையில் அந்த பத்து வயது மாணவியை கற்பழித்தது திமுக புள்ளி என்றும் அந்த நபருக்கு பாதுகாப்பு கொடுத்த வகையில் அதிமுகவை சேர்ந்தவர் சுதாகர் என்பவர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார் என்கிற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் பெண் போலீசார் மீதே தங்களது அத்துமீறலை வெளிப்படுத்தி வரும் திமுகவினர் தற்போது தமிழ்நாடு முழுக்க மாணவிகளை குறிவைத்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே இந்த மாணவிகள் காவல்துறைக்கு போனால் அவர்களுக்கு எந்த நீதியும் கிடைக்காது என்று கூறியுள்ள சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தமிழ்நாட்டில் எங்கு பெண்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டாலும் அது குறித்த குற்றங்களை விசாரிப்பதற்கு ஒரு தனி ஐபிஎஸ் குழுவை நியமிக்க வேண்டும்.
காவல்துறையிடம் ஒப்படைத்தால் அவர்கள் தங்களது வேண்டப்பட்டவர்கள், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் என்று சொல்லி திசை திருப்பி விடுவார்கள். அதனால் இந்த புதிய குழுவில் பெண் அதிகாரிகள் அதிகமாக இடம்பெற வேண்டும் என்று சொல்லி தற்போது தமிழக அரசுக்கு ஒரு புதிய உத்தரவை போட்டுள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே பெண்களுக்கு சிறந்த பாதுகாப்பு இருந்து வருவதாக மேடைகளில் பேசி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில் பல்கலைக்கழக மாணவிகள் உள்ளிட்ட அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் இப்போது உயர்நீதிமன்றம் சொல்லும் இந்த நல்ல யோசனையாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்பாரா மாட்டாரா என்பது தெரியவில்லை. அதோடு ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி விவகாரத்தின் பின்னணியில் திமுக புள்ளிகள் இருப்பது போன்று தற்போது அண்ணா நகர் பத்து வயது சிறுமி பாலியல் வழக்கின் பின்னணியிலும் திமுக புள்ளியே இருப்பதாக தகவல் வெளியானதால் திமுக வட்டாரம் கடும் கலவரமடைந்திருக்கிறது. அதன் காரணமாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு சட்டசபையில் வாய் திறந்த மு க ஸ்டாலின் அது குறித்து இன்னும் தெளிவான விளக்கம் கொடுக்கவில்லை. ஆனால் அண்ணா நகரில் பத்து வயது மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்தில் அதிமுக புள்ளி சுதாகர் என்பவர் இருந்தது போன்று திமுகவினர் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்து வந்த நிலையில் இப்போது அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது திமுக புள்ளி என்பது வெளிச்சத்துக்கு வந்துவிட்ட நிலையில் அந்த நபருக்கு உதவியாக இருந்தது தான் அதிமுக புள்ளி சுதாகர் என்பது உறுதியாக இருக்கிறது. அதன் காரணமாகவே அந்த சம்பவம் குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடத்தில் மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது அது குறித்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இப்போதைக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது என்று தெரித்து ஓட்டம் பிடித்திருக்கிறார். அந்த அளவுக்கு நாடு முழுக்க திமுகவினர் பாலியல் அத்துமீறல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதால் தற்போது மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் அது குறித்த கேள்விகளை எதிர்கொள்ள முடியாமல் விட்டால் போதும் என்று ஓட்டம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவியை தொடர்ந்து அண்ணா நகர் சிறுமி பலாத்கார சம்பவமும் திமுகவை விடாமல் துரத்தி வருகிறது. அடுத்த செய்தி, ரிப்போர்ட் கேட்ட ஆளுநர் ரவி, சிக்காமல் ஓட்டம் பிடித்த உதயநிதி. தற்போது துணை முதலமைச்சர் ஆகியிருக்கும் உதயநிதி ஸ்டாலின் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் சிண்டிகேட் உறுப்பினராக இருந்தவர். அப்படிப்பட்டவர் தற்போது அதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார் என்றதும் அது குறித்து வாய் திறக்க மறுக்கிறார். அதோடு தமிழ்நாட்டில் ஏதாவது பொது நிகழ்ச்சி அல்லது மழை வெள்ளம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி என்றால் மு க ஸ்டாலினுக்கு முன்பே முதல் ஆளாக ஆஜராகி வரும் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்ற பிறகு இப்போது வரை அங்கு அவர் தலை காட்டவே இல்லை. இதுதான் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. அதோடு மாணவி சம்பவத்தில் குற்றவாளி ஞானசேகரன், உதயநிதி மற்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியத்துடன் நின்று எடுத்த புகைப்படங்களும் பெரிய அளவில் வைரலாகி வரும் இந்த நேரத்தில் திமுகவினர் அதை மடைமாற்றும் வேலைகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். என்றாலும் ஆதாரங்கள் அழுத்தமாக இருப்பதால் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் அதிரடி காட்ட தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக தாங்கள் நியமித்துள்ள சிறப்பு புலனாய்வு குழு ஐ பி எஸ் அதிகாரிகள் கொடுக்கும் தகவல்களை வைத்து இதன் பின்னணியை வெளியில் கொண்டு வந்து இனிமேல் இதுபோன்று எந்த பெண்களுக்கும் பாலியல் சம்பவங்கள் நடைபெறாத வண்ணம் தமிழ்நாட்டில் அதிரடியான பாதுகாப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் கூறி வருகிறது.
இந்த நேரத்தில்தான் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இது குறித்த அறிக்கையை தனது சார்பில் டெல்லி மேலிடத்திற்கு அனுப்பிவிட்ட போதும் திமுக அரசிடமும் அவர் ஒரு அறிக்கை கேட்டுள்ளாராம். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த அறிக்கையை தயார் செய்து கொடுக்குமாறு துணை முதலமைச்சரான உதயநிதிக்கு உத்தரவு போட்டுள்ளார். ஆனபோதிலும் இப்போது வரை மாணவி விவகாரத்தில் எப்படிப்பட்ட விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இல்லை அதில் சம்பந்தப்பட்ட ஒரே குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான் என்று சொல்லி அந்த விசாரணையை முடித்து விட்டார்களா? காவல்துறை இது குறித்து எந்த ஒரு அறிக்கையும் ஆளுநர் ரவிக்கு கொடுக்காமல் டேக்கா கொடுத்து வருகிறாராம். என்றாலும் ஆளுநர் மாளிகை அதிகாரிகள் ஆளுநர் ரிப்போர்ட் கேட்ட விவகாரத்தை தொடர்ந்து திமுகவுக்கு நினைவுபடுத்தி துரத்தி கொண்டு வருகிறார்களாம். ஆனால் உதயநிதியோ ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தின் பின்னணியில் பல திமுக புள்ளிகள் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டு வரும் நிலையில் இதில் தங்களால் எப்படி ரிப்போர்ட் கொடுக்க முடியும்? திட்டமிட்டு திமுகவை குறிவைத்து வருகிறார்கள். அதனால் காவல்துறையின் ரிப்போர்ட் தான் எங்களுடைய ரிப்போர்ட்டும். அவர்கள் கொடுத்த அதே ரிப்போர்ட்டை அப்படியே ஆளுநருக்கு அனுப்பி வைத்துவிட்டு இதிலிருந்து தான் எஸ்கேப் ஆக திட்டமிட்டுள்ளாராம் udhayanithistalin. இப்படி இந்த ஒரு விஷயத்திலிருந்தே திமுகவினால் தப்பிக்க முடியாத நிலையில் தற்போது சென்னை அண்ணா நகர் பத்து வயது மாணவி பாலியல் பலாத்காரத்திலும் அதில் சம்பந்தப்பட்டது அதிமுக புள்ளி அல்ல, திமுகவை சேர்ந்தவர் என்பது வெளிச்சத்திற்கு வந்துவிட்டதால் அதுவும் மு க ஸ்டாலினுக்கு புதிய சிக்கலை உருவாக்கியிருக்கிறது. அதோடு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை எப்படி அதிமுக தரப்பு தீவிரமான பிரச்சாரங்கள் மூலம் மக்களிடத்தில் கொண்டு சேர்த்தார்களோ அதே போன்று இந்த அண்ணா நகர் விவகாரத்தையும் அடுத்து பெரிய அளவில் ட்ரெண்டிங் செய்ய போவதாக கூறி வருகிறார்கள். அதனால் அடுத்தடுத்து திமுக பல பாலியல் பலாத்கார சம்பவங்களில் சிக்கிக்கொள்ளும் சூழல் உருவாகி இருக்கிறது.
நண்பர்களே, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து பாலியல் சம்பவங்கள் நடந்து வந்தபோது அதை தடுத்து நிறுத்துவதை விட மூடி மறைக்கும் வேலைகளில் திமுக அரசு ஈடுபடுவது மற்றும் மத்திய அரசுக்கு அனுப்ப ரிப்போர்ட் கேட்ட ஆளுநருக்கு உரிய பதில் கொடுக்காமல் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஓட்டம் பிடித்து வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.